ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வர வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுகளை வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் புங்கனூர் குட்டை கன்றுக்குட்டி வந்து கேட்டிருந்தார். நல்ல ஒரு தரமான ஒரிஜினல் புங்கனூர் கன்றுக்குட்டிங்க. வீடியோஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கிங்க. மாடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. திரு பாபா அண்ணா கிட்ட வந்து இருக்குது. கான்டாக்ட் பண்ணி வந்து டோர் டெலிவரி வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இவர்கிட்ட வந்து பசு மாடு வந்து வாங்கியிருக்காங்க. 5 செம்மண் ஊசியில் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. காளை மாடுகள் வந்து பக்கத்துலேயே இருந்தாங்க ஃப்ரீயாக வந்து கிராஸ் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. நல்லா பியூர் ஒரிஜினல் தரமான கன்றுக்குட்டிகள் வந்து இவர்கிட்ட வந்து கிடைக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 50,000 முதல் 1 லட்சம் 2 லட்சம் வரை தரத்துக்கு அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வந்து வாங்கிக்கலாம். பசு மாடுகளும் வந்து கேட்டிருந்தீங்க, பசு மாடுகள் வந்து கிடைக்குங்க. காளை மாடும் வந்து கிடைக்கும். கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பியூர் கலர் ஒயிட்லேயே வந்து கிடைக்கும், ப்ரௌனில் கிடைக்கும், பிளாக்கில் கிடைக்கும். எல்லா கலரில் வந்து இவர்கிட்ட வந்து எப்பவுமே வந்து கிடைக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் வந்து வீடியோஸில் நம்பர் கொடுக்குற கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.